வணக்கம் மக்களே. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரீசெண்டாக வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து தளபதியை பற்றி கேட்டிருக்காங்க. தளபதி Vijay அவர்கள் அவர் நடத்தின இப்போ ரீசெண்டாக நடத்தின மாநாட்டில் வந்து T V K versus D M K அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை குறித்தின கருத்து உங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதை குறித்து பேசவும் மாட்டேன், பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பேச்சை குறைச்சி என்னோட செயலில் தான் நான் காட்டுவேன். ஸோ அதுதான் என்னுடைய குணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து தளபதியை பற்றி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஸோ இந்த மாநாட்டுக்கு அப்புறம் தான் தளபதியோட ஸ்பீச் வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஹேட்டர்ஸ் நிறைய பேர் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மாநாட்டில் வந்து பேசியிருக்காரு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் அவர்களுமே ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து சிலர் வந்து மேடையில் வந்து ஒருமையில் கொச்சையாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்வர் அவர்கள் வந்து தளபதி வந்து சொல்லியிருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ அந்த படி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து எல்லாருமே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டோட கருத்துப்படி பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே அவ்வளோ சீக்கிரம் வந்து யாருக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தளபதி அவர்கள் வந்து ரியாக்ட் பண்ண வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அதுவே வந்து ஒரு விதமான ஒரு சக்ஸஸ் இந்த மாநாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுது. ஸோ இந்த மாநாடு செஞ்ச சம்பவம் வந்து பல இருக்குதுன்னே சொல்லலாம். ஸோ பேசினது என்னமோ தேர்ட்டி மினிட்ஸ் தான், ஆனால் சம்பவம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு தளபதி அவர்கள். ஸோ போக போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த தேர்ட்டி மினிட்ஸே வந்து மொரட்டு சம்பவமாக இருக்கும்போது இனிமேல் வந்து தளபதி அவர்கள் வந்து களத்தில் இறங்கும் போதும் ஸோ சுற்றுப்பயணம் குறித்தும் இப்போ வந்து தகவல் வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகமும் அதுக்கு தக்கன வந்து பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா களத்தில் வந்து எதை பேசணும், எப்படி பேசணும், எதை வந்து யார்கிட்ட அணுகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வெவ்வேறு விதமான பிளான்கள் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த களம் வந்து எப்படி இருக்க போகுது, தளபதி வந்து மக்களை சந்திக்கும் போது எப்படி இருக்கும், அவங்க கூட உரையாடும் போது எப்படி இருக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.